ஒவ்வொருத்தரும் ஒரு கையை எடுப்பாங்க, ஒவ்வொருத்தரும் பிடிப்பாங்க. அவரு ரெண்டு கையை எடுத்து கும்பிடுறது. அந்த கொற்ற வாத்தியக்கார தோச்சு ரெண்டு கையை எடுத்தானே இவரு எடுக்கிறது. அவர் புல்லட்டு வாங்கியிருக்கிறார், பெரிய புல்லட்டு, 2 லட்ச ரூபாய்க்கு. அது ஓட்டிட்டு வந்துக்கிறார். அந்த தோச்சு எதுக்கு வந்துக்கிறான்? வந்த உடனே எப்பவும் போல வாசாமின்னு இருக்கிறான்.
சரி.
இவரு எப்பவும் போல வண்டி விட்டுட்டு ஞாபகம் இல்லாத வாடா வாடா அப்படின்னு உடனே வண்டி இழுத்துக்கிட்டு போய் ஒரு மடுவில் விட்டு செத்து போயிட்டாரு.
ஸோ உக்கார்றா தம்பி டேய். ஸோ.
வண்டியில போயிட்டு இருக்கிற போது ஒரு கை தான் எடுக்கணும்.
அவர் எப்பயும் போல ரெண்டு கை எடுத்துட்டார், ஞாபகம் மறதி.
ஓ அப்பா, வண்டியே பெரிய வண்டி.
ஆமா,
புல்லட்டு வருதுன்னா ராரிக்காரன் சைடு கொடுப்பான்.
அடிச்சுக்கிட்டு போய் தள்ளி பிடிச்சி ஆளை வேலை விட்டுருச்சு.
ஆளை பிடிச்சி பிடிச்சி கிடையாது. அப்படி அல்ல. வணக்கம். யாரு ஒரு வீட்டுக்கு வர்றாங்க வரமுறை, வாங்க வாங்க அப்படின்னு.
ஆமா, வாங்க, நமக்கு தான் எனக்கு.
ஆமா, ஒப்புடன் உபசரித்து உப்பில்லாத கூழுட்டா உண்பதற்கு அமிர்தமாகுமா?
டேய், உபசரித்து அமிர்தமாக பச்சை தண்ணி.
உப்பில்லாத கூழ் என்ன? பச்சை தண்ணி.
ஆமா,
வாங்க வாங்கன்னு கையெடுத்து கும்பிட்டு அந்த உப்பில்லாத கூழ ஒரு சொம்பு கொண்டு வந்து கை நிறைய கொடுத்தா அதை வாங்கி சாப்பிட்றவனுக்கு அமிர்தம் மாதிரி இருக்குமா?
இருக்கும்.
அதுக்கு தான் வணக்கம் வைக்கிறது.
வணக்கம் வைக்கிறது.
ஆமா, பரவாயில்ல. அந்த வீட்டுக்கு போனா ஒரு சந்தோஷமா போனோடனே தண்ணி மொண்டு கொடுப்பாங்க, ஒரு டீ வச்சு கொடுப்பாங்க, ஒரு வெத்தலை பாக்கு எடுத்திருந்தா போட்டு கொண்டு கொடுப்பாங்க.
ஆமா, அப்படின்னு திரும்பி இன்னொரு நாளைக்கு வருவோம்.
அவங்க மாதிரி ஒரு உரம்பரை எங்கேயும் இருக்க மாட்டாங்க அப்படின்னு நீண்ட நாளைக்கு முன்னாடி வைத்த வேண்டுதலை பாலமுருகனுக்கு எதுக்காகமா வச்சீங்க?
இருக்க மாட்டாங்க. சரி. ஆமா.